சமூக வலைதளங்களில் 1000 நண்பர்கள், ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் பெயர் கூட தெரியவில்லை. இதுதான் இன்றைய முஸ்லிம்களின் அவல நிலையாக பார்க்கப்படுகின்றது. இன்றைய மனிதனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் என்றாலே ஆன்லைனில் பேசுபவர்கள், லைக் கமெண்ட் கொடுப்பவர்கள், இவர்கள்தான் தோழர்களாக அவர்கள் பார்க்கிறார்கள். பக்கத்து வீட்டுக்காரர்கள் யார், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று அவனுக்கு தெரிவதும் இல்லை, அவன் தெரிய முனைவதும் இல்லை. இது வெறும் சமூக பிரச்சனை அல்ல, இது மனித நேயத்தை மறந்துவிட்ட செயல். இதன் காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் விஷயம், பல மணி நேரத்தை ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் நேருக்கு நேர் பேசுறது, நேருக்கு நேர் மக்களை பார்க்கறது, இந்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் அவங்க கவனம் செலுத்துறத குறைச்சிட்டாங்க. ரெண்டாவது வந்து ஐசோலேட்டட் லைஃப்பை வந்து மக்கள் வந்து விரும்புகிறாங்க. அதாவது தனிமையாக இருக்கணும், நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, என்னுடைய ப்ரைவசி, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய இஷ்டம் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து மக்கள் வந்து மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க யாராக இருந்தால் எனக்கு என்ன, அவங்கள பற்றி நான் ஏன் கவலைப்படணும், ஏன் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட பேசுறதுக்கே எனக்கு நேரம் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க. அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேட்டட் கம்யூனிட்டிஸ். இப்போ நகர்ப்புற வாழ்க்கை, அதாவது சிட்டி லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒன்று பாதுகாப்பற்ற சூழ்நிலையாக இருக்குது, இன்னொன்று வந்து எல்லாருமே பெரிய பெரிய மாடி குடியிருப்புகளில் இருக்கிறாங்க. தீப்பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகளில் எல்லாரும் அவங்கவுங்க வீடை மூடிக்கிட்டு யாரை பற்றிய அக்கறையும் இல்லை, சமூக உணர்வும் இல்லை. இது ஒரு பெரிய அவல நிலையாக பார்க்கப்படுகின்றது. அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழில்நுட்பத்துடைய திசை திருப்பம் தான். நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வேற விதமாக சோசியல் மீடியாவில் காட்டுறது, அதில் விளாகிங் போடுறது, டெய்லி விளாக்ஸு, இந்த மாதிரி நான் என்ன என்ன செஞ்சேன், எங்கே போனேன், என்ன சாப்பிட்டேன் அப்படின்ட்டு அதையே வந்து நம்ம வந்து காட்டுறோம். ஆனால் நம்மளுடைய சொந்த வாழ்க்கை வந்து வேறு விதமாக இருக்குது. இதில் வந்து மனிதன் வந்து பல மணி நேரங்களை வந்து தொலைக்கிறான். அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றிய அறிவின்மை தான். முஸ்லிம்களாகப்பட்டவர்களுக்கு இது வந்து ஒரு முக்கிய கடமை அப்படின்ற அந்த உணர்வு வந்து இல்லாமல் போயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து வேணும்னா போய் பார்க்கலாம், தொடர்பு வச்சுக்கலாம், அண்டை வீடார்களோட பேசலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஐசோலேட்டட் லைஃப்லேயே நம்ம வந்து இருந்துடலாம் அப்படின்ற ஒரு நாலேஜ் இல்லாத ஒரு காரணத்தினால அவர்கள் வந்து அண்டை வீட்டை விட்டு அவங்க வந்து ஒதுங்கி இருக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து இதுல எதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறான், சூரா அனிசால 36வது வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டும் பொழுது அண்டை வீட்டாரை பற்றி 2 முறை சொல்லி காட்டுகின்றார். அந்த வசனத்துடைய ஆரம்பம் வந்து பெற்றோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த கடமைகள் பற்றி, அவர்கள் கொடுக்க வேண்டிய உரிமைகளை பற்றி பேசுகின்றது. அதனுடைய முடிவுல வந்து பார்த்தோம்னா அண்டை வீட்டுக்காரர்களை பற்றி 2 முறை சொல்றார். அதாவது உறவினரான அண்டை வீட்டார், அந்நியரான அண்டை வீட்டார், பக்கத்தில் இருக்கும் நண்பர் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா 3 விதமாக அந்த அண்டை வீட்டுடைய அந்த முக்கியத்துவத்தை பற்றி, அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். அப்ப இதுல இருந்து நமக்கு அது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது, அது ஒரு கடமை, அதை விட்டால் நமக்கு வந்து பாவம், அதை சரிவர செய்ய தவறினால் பெரிய பாவம் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அண்டை வீட்டுக்காரர்கள் உறவை பற்றி ஹதீஸ்கள்ல எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லப்பட்டிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இறை நம்பிக்கையின் அளவுகோலாக அண்டை வீட்டாருடைய உறவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, எவனுடைய தீமையில இருந்து அவனுடைய அண்டை வீட்டுக்காரன் பாதுகாப்பாக இல்லையோ அவன் ஈமான் கொண்டவன் அல்ல. அதே மாதிரி சொல்றாங்க, எவனுடைய அண்டை வீட்டார் பசியோடு இருக்க அவன் மட்டும் வயிறு நிரம்ப உண்பானோ அவன் ஈமான் கொண்டவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் இஸ்லாம் உங்க வீட்டுல வந்து உங்களுக்கு தேவையான உணவே வந்து சிறிதளவு தான் இருக்குது அப்படின்னு சொன்னா கூட அதில் தண்ணீர் ஊற்றுங்கள், அதனுடைய அளவை கூட்டுங்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் பசியோடு தூங்கிவிடக்கூடாது, அந்த உணவை அவர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கதை நாம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம சமூகத்துடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே மாடியில தான் இருக்கிறோம், ஆனா அவங்க பேர் நமக்கு தெரியறதில்ல, நம்ம பேர் அவங்களுக்கு தெரியறதில்ல. பக்கத்து வீட்லயே ஒரு நோயாளி இருப்பாங்க, ஆனா அவங்கள போய் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஆனா சோசியல் மீடியால மட்டும் பாருங்களேன், கமெண்ட் போடும்போது ஒருத்தவங்க அவங்களுடைய வரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அதில் மட்டும் get well soon, don't worry, we are with you, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆறுதல் தெரிவிச்சிட்டு இருக்கோம். இது என்ன நிலைமை? இதை விட ரொம்ப மோசமான நிலைமை எப்படின்னா, எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய இடங்கள், திருமண வைபவங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு கூட போகிறதுக்கு நேரம் இல்லை. அப்படியே நேரம் இருந்தாலும் போகிறதுக்கு மனசு இல்லை. அந்த மாதிரி நேரங்களில் அவங்களுடைய ஸ்டோரியை அவங்க வந்து போடுறதும் அதுக்கு நம்ம வந்து கமெண்ட்டும் ஷேரும் கொடுக்கறது, இதுதான் நம்மளுடைய அண்டை வீட்டாரோட உறவு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. இது ஒரு சமுதாயத்துடைய ஒற்றுமையை குலைக்கக்கூடிய ஒரு ஆபத்தான கலாச்சாரம். அப்போ இதுக்கு என்ன செய்யலாம், தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட போய் நீங்க நல்லா இருக்கீங்களா, என்ன செய்றீங்க அப்படின்ட்டு நலம் விசாரிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் இதை வந்து கற்றுக் கொடுக்கணும். இது எவ்வளவு முக்கியம், இதை மாதிரி ஒரு சமூக தொடர்புகளை நம்ம வந்து வலுப்படுத்துறது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நோயில, பயணத்துல, அவங்க ஒரு துன்பத்துல இருக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவி கூட அவங்க கூட நமக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தோம்னா சில வீடுகளில் பக்கத்து வீட்டுக்காரங்களோட நல்ல உறவு இல்லை, அவங்க எப்பொழுதுமே சண்டை போடுறாங்க, அவங்க நமக்கு துன்பம் தான் தராங்க அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க கிட்ட நல்ல உறவை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், அது அவர்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அதை நாம வந்து யோசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். எந்த நேரம் பார்த்தாலும் எப்படியாச்சும் ஒரு விதத்துல அவங்களோட நம்ம மிங்கிள் ஆகணும் அப்படின்ற ஒரு உணர்வோடு நம்ம பழகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்டை வீடுன்றது வந்து நம்ம வெறும் பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகள் மட்டும் கிடையாது. முன்பக்கம் 40 வீடு, பின்பக்கம் 40 வீடு, வலப்பக்கம் 40 வீடு, இடப்பக்கம் 40 வீடுகளாக இருக்கு. அப்ப நம்ம 160 வீடுகளோடு நம்ம வந்து நல்ல உறவோடு இருக்கணும். அப்படி பார்த்தா நம்மளுடைய முஹல்லா வாசிகளோடு நம்ம நல்ல உறவோடு இருக்கணும். அதுதான் அண்டை வீட்டை பேணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்ப நாம இந்த மசூதிகள்லையும் அதே மாதிரி மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்கள், சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாம நம்மளுடைய பங்களிப்பை வந்து நம்ம கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இவ்வளவு முயற்சி பண்ணியும் நம்ம கூட அவங்க நல்ல உணர்வை வந்து ஏற்படுத்திக்கல அப்படின்னு சொன்னா இறைவன்ட்ட நம்ம பொறுப்பை சாட்டிட்டு அவங்களுக்காக துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அவங்க நமக்கு பகைவர்கள் இல்லை, அவங்க புரியாதவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கிட்ட நம்ம நிறைய துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா அன்பு காட்டணும் அப்படின்றது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வலியுறுத்துறாங்க. அன்பு, நல்ல நடத்தை, இதுதான் நல்ல உறவை வந்து மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா சமூக வீழ்ச்சி நிச்சயமாக இருக்கு அப்படின்றத இன்றைய முஸ்லிம்கள் வந்து புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அதன் விஷயத்துல எச்சரிக்கையாகவும் நம்ம வந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். சோசியல் மீடியாவை நல்ல முறையில பயன்படுத்தணும். சமூக வலைதளங்கள் நம்மளை வெளிப்படையா இணைச்சிருக்கலாம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறை நம்மளுடைய இதயத்தால நம்மளை வந்து இணைக்கக்கூடியதாக இருக்குது. இறுதியாக நம்முடைய அண்டை வீட்டார் நிம்மதியாக இருக்கிறார்களா என்று அறியாத நம்பிக்கை உண்மையான நம்பிக்கை அல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.